ரஜினிகாந்த் குத்தாய் வந்து அவர் ஏற்பாரு வேற ஆள் வந்தா கிடைக்கா அதுதான் பிஜி பி ஆதரிக்கிற சக்திகள் வரும்போது ஆற்றல் வரும்போது போது பிஜி பி எதிர் உணர்வு ஒருத்தரவு நடிகர்கள் வரும்போது அதை ஒட்டு மொத்தமா என்ன நடிகர்கள் நடிப்பது மட்டுமே நாடாளம் தகுதி கழிதி வந்து விடுவார் கேக்குறேன் நான் ஏன்னா இங்க மாபெரும் தலைமூர் தருவா நல்ல கீழே யாரும் எடுத்துக்கிறது எடுத்துக்கிறதில்ல கண்டு கொள்வதும் இல்ல அவர அளவுக்கு ஈகம் செய்த இந்த சமகாலத்தில் வாழுகிற ஒரு அரசியல் தலைமை இல்லை ஆனால் இங்கே நடிகர்கள் நடிப்பது மட்டுமே போகணும் நேரடியாக கேரவன்ல இருந்து பாதுகாப்பு பண்ணிருந்து நேர போட்டக்கு தான் போகணுங்கிறது எப்படி இருக்கு மக்களோடு மக்களா நிக்கணும் நடக்கணும் வேர்வையில அவன் வேர்வையை நுகரணும் அவன் கால் பட்டு கிளம்ப பூசியை நுகரணும் அவனோட போராட்ட சொல்லணும்னு அவன் உணர்வை மறிக்கணும் இல்ல பல வேலைகள் இருக்குல்ல எல்லா நடிகரும் தான் ஆமா பொருந்தும் நீங்க எம்ஜிஆர் அவர்களே உதாரணம் சொல்றாங்க எம்ஜிஆர் வந்து ஒரு காங்கிரஸ் இயக்கத்தில் இருந்தாங்க அப்ப அதுக்கு பிறகு பிரிஞ்சு வந்து திமுக இருந்து இணைஞ்சாங்க அண்ணா அவர்கள் தலைவர் அப்ப இருந்து அங்க வந்து பொருளாளராக இருந்தாங்க எம்எல்ஏவா இருந்தாங்க பல பணிகளை அந்த கட்சியில செஞ்சாங்க கொள்ள பரப்பு செயலர்கள் ஊரு ஊரா கட்சி பணி செஞ்சாங்க அதுக்கப்புறம்தான் அவர் கட்சி ஆரம்பிச்சு வந்தாங்க இல்லையா அதையே ஒப்பிட்டு இருக்கக்கூடாது என்னை வந்து நீங்கள் தானே சினிமாலேருந்து வந்துடுறீங்க நீங்கள் தானே நடிக்கிறீங்கன்னா ரசிகர்களை சந்திக்கலையா ரசிகர் மன்றை வச்சு ரசிகர்களை சந்திச்சு ரசிகர்களை மாவட்ட தலை தொழிலாளர் அதுலேருந்து நான் வரல இறேன் நான் மக்களை சந்தித்தேன் மக்கள்கிட்ட போய் கருத்தை எழுத்து வச்சேன் அப்படித்தான் நாங்கள் ஒரு படையை திறக்கோம் அது அதனால நடிப்பது மட்டுமே வரக்கூடாதுன்னு இல்லை அது மட்டுமே நாடை ஆள்வதற்கு தகுதியானதுன்னு நான் நினைக்கிறேன் அந்த கருத்தை அந்த நினைப்பையே நான் எதிர்க்கிறேன் அந்த சிந்தனையே

அவர் அவர்தான் பெண்கள் குழந்தைகள் நிறைய விரும்பி பாக்குற விஷயம் அதுவும் எதா இருந்தால்தான் ஏன் ஒரு தமிழன் ஜூபர் சார்னா அவங்களால தாங்க முடியும் என்ன பிரச்சனை வந்து அவர் தான் இன்னைக்கு உயர்ந்த நிலையில் இருக்கிறாரு அவர் ஆமான்னு சொல்லிட்டு போக வேண்டியது தானே தா அதான் சொல்றாரு அவரே தான் சொல்கிறேன் ஒத்துக்கிறாரு ரெண்டாயிரத்தி

விஜய் ரசிகர்கள் அவர் அவர் என்ன அப்படி தம்பி சூர்யாவுக்கு பிரச்சனைகளும் பேசிருக்கேன் தம்பி கார்த்திக்கு ஒரு நெருக்கடி வரும்போதும் பேசிக்க சிலம்பரசனுக்கு வரும்போதும் பேசிருக்கேன் அதெல்லாம் வந்து அப்படி பார்க்க முடியாது அப்படி பார்க்க முடியாது அப்படி பார்க்க முடியாது அது அவங்கவுங்க தான் முடிப்போம் நாங்க தனிச்சு போட்டி வரைக்கும் எப்பவுமே தயாராக அவர் பேரம் பேசுவோம் அந்த கூட்டணி பேசுவோம் அந்த சிந்தனையே இல்லை வந்தாலும் அது அன்னைக்கு பேசணும் பேசு இந்த கட்சி முதல்ல தமிழ் கட்சியாக இருக்குன்னா ஒரு பொருளையின் மூலிக்கிறேன் எனக்கு தெரியும் நான் ஒரு தலைவனை ஏற்றிருக்கேன் என்னுடைய தேசம் தமிழ் தேசம் என்னுடைய மொழி என்னுடைய கலை இலக்கியம் என் பண்பாடு வாழணும் நினைக்கிறேன் ஒன்றுல என் வேளாண்மையை நான் மீட்கன்னு நினைக்கிறேன் நாடு மலை எல்லாத்தையும் நான் பாதுகாக்கணும்னு நினைக்கிறேன் ஆறு அறிவியல் அந்த மாதிரி ஒரு கோட்பாடை வச்சு வரும்போது ஒத்த கருத்து இருக்குது அப்படின்னா நம்ம இணைஞ்சு பயனும் என்ன நான் அவரை உட்கார வச்சுட்டு என் தலைவன் பிரபாக இருந்தால் அவர் சொல்லுங்க நீ நிறைய பேர் எங்க வர்றதுக்கு பயந்து கூட்டத்துக்கு வர்றாங்க அங்கே பிரோகிராம் படத்தை விட்டுவான் பாவன் தமிழத்துல நீங்க விஜய அவர் வீட் வாசல் நடந்து போறாரு நடை பேட்டி நானும் எங்க அப்பா வீட்டு வாசல்ல பட்டு ஒரு தான் எங்க அப்பா பார்கவாஜி வந்து சொல்லி வண்டிய நிறுத்திட்டு அப்படியே ரெண்டு பேரும் நடப்போம் நான் எங்க அப்பா வந்து அங்க நிற்கும் போது வாயில் பாளறேன் சார்

முன்னாள் உச்சநீதிமன்ற நீதியரசர் போய் பெற்ற கோபால் கவுடா அவர்கள் கூட அண்மையில் சென்னையில் நடந்த டெல்லியில் நடந்த அந்த ஜனநாயகத்தை காப்போம் என்ற அரசியல் அரங்க அது அந்த கூட்டத்தில் பேசிட்டாங்க இது வந்து தேச ஒற்றுமைங்கிற பேரில் தனித்தனி தேசங்களாக பிரிந்து செல்வதற்கு இவங்க வந்து வழிவகுத்துகிறாங்க பிரிவினைவாதத்தை தூண்டுகிறாங்க ஒரே படி ஒரே மருத்துவா இது அதெல்லாம் வந்து ஏற்புடையதல்ல நான் ஒன்னு கேட்கிறேன் உங்களுக்கு இதுவரைக்கும் பாராளுமன்ற தேர்தலே நாலு கட்டமாக நடத்தின நீங்க சட்டமன்ற தேர்தலை பிரித்து பிரித்து பல மாநிலங்களுக்கு நடத்தின நீங்க குறிப்பாக மேற்கு வங்கத்தில் மூணு கட்டமாக ஒரு மாநிலத்துக்கு நடத்தின நீங்க ஒரே நாளில் ஒரே சட்ட அனைத்து சட்டமன்றத்திற்கும் பாராளுமன்றத்துக்கு எப்படி தேர்தல் இது சாட்சியம் சரி ஒரே நாடு ஒரே தேர்தல் ஏற்படும் என்ன நன்மைன்னு சொல்லுங்க நாட்டுக்கு மக்களுக்கு என்ன நன்மை அதை எதிர்க்கிறதா அது சாத்தியமா தேவையா தேவையில்லையாங்கிறது எதையுமே இல்லை எப்படி நடத்துவீங்க இதனால என்ன நடக்கும் செலவு மிச்சமாகுங்கிறீங்க அவ்வளவு நீங்கள் அவ்வளவு சிக்கனமானவர்கள் சட்டமன்ற தேர்தலுக்குன்னு ஒதுக்கின நிதியை சட்டமன்ற தேர்தலுக்கும் செலவழிப்பீங்க பாராளுமன்ற தேர்தலுக்குன்னு ஒதுக்குற நிதியை தேர்தல் ஆணையம் பாராளுமன்ற தேர்தலுக்கு செலவழிக்கும் இதுல எப்படி சிக்கனமாகும் இப்போ வேளை குமாரசாமி ஆண்டுகிட்டு இருக்கும்போது காங்கிரஸ் ஆதரவு கொடுத்து மற்ற கட்சிகள் ஆதரவு கொடுத்து அப்புறம் விளையிடுச்சு அந்த மாநிலத்தில் ஆட்சி கலந்துருச்சு மொத்தமாக எல்லா மாநிலத்துக்கும் மறுபடியும் தேர்தல மறுபடி பாராளுமன்றத்துக்கு கலைச்சிட்டு தேர்தல வாஜ்பாயி இருக்கும்போது ஜெயலலிதா ஆதரவு கொடுத்துருந்தாங்க திடீர்னு அதை திரும்ப பெற்றுக்காங்க ஆட்சி கலைஞ்சு போச்சு அப்ப மொத்தமா பாராளுமன்றத்துக்கும் சட்டமன்றத்துக்கும் மொத்த நாட்டு மொத்தமா எல்லாருக்கும் மறுபடியும் பேசலாம் இது அறிவிக்கிற யாராவது சிந்திச்சு பேசி பேசிருக்க வேலையா இது நாட்டு முன்னேற்றத்துக்கு தேவைப்படுதா இது இது தேவைப்படுதா ஒரே கல்வி கொள்கைன்னு நீங்க அறிவார்ந்த சான்றோர்கள் அத்தனை பேரும் சொல்றோம் நம்ம குழந்தைகளுக்கான மரண சாசனம்டா இது இது புதிய கல்விக் கொள்கை இல்லைன்னா இது வேலை இல்லாதவங்க எதையாவது ஒன்னு செஞ்சுக்கிட்டு இன்பிடிச்சு அங்கிடிச்சு இதையே குழப்பி குழப்பி விடுறது இது குறித்து வார்த்தை கிளப்பி விடுறது ஏன்டா அது வகை ஒரு பானூர்தி ஒரு இன்னூர்த்தி இல்லாத நாடு ஐயாயிரம் ஏக்கர்ல ஏர்போர்ட் கட்டுறேன் நம்மளுக்கு ஒரு நாடாக கூட இருக்கல அந்த கட அப்போ நம்ம வந்து ஒரு வாக்ககம் இருக்கு அந்த வாக்ககத்துக்கு காவலர்கள் பாதுகாப்பு போடுவாங்க கண்ணடிப்பு சரி அந்த இடத்துல வாக்குப்பதிவு போகும் போதே ஆயிரத்தி எட்டு முறைகேடு நடக்குது நீங்க பாக்கீங்க இந்த இடத்துல இருந்து போடலாம் எத்தனை அதான் சொன்ன இந்த பைத்தியக்கார பயிலிட்ட மாட்டிக்கிட்டு நாங்க படுற பாதிப்பு பாருங்க பெரிய பெரிய கட்சியை பங்காளி சொல்ற மாதிரி இருக்காங்க இந்தியை திணிச்சு எதுக்குறேன் இந்தியாருமே திணிச்சா என்ன பண்ணுவான் இப்ப எல்லா இருந்து உணவு எல்லாம் எல்லாம் இந்தியிருக்கு தவிர்க்க முடியாது ஏன்னா இந்தியா வந்துட்டாங்க ஹிந்தி காரன் உணவு எடுத்துல எங்காலே பாணி கரோ ஹே ஜல்தி கரோன்றான் அவன் தமிழ்ல பேசுறா படிச்சுட்டு வந்துட்டு நீ என்ன அவன் வழி இல்லை எரிபொருள் என்ன கூட போனாலும் அங்க இருக்கான் சாப்பிடற மேச தொடக்க போனாலும் அங்க இருக்கான் வண்டி நிறுத்தினா காடி கராகங்களா ஏன் எப்படா வந்தீங்க நீங்களா எங்கால நேரத்து நின்னுட்டு இருந்தாங்க எங்கடா எல்லாம் போயிட்டான் ஒரு நாளைக்கு பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் பேர் வந்து ரெண்டு கோடி பேர் வந்து அவனுக்கு வாக்குரிமை கொடுத்துட்டா நாங்க நிலமற்றவர்கள் ஆயிடுவோம் நிலம்தான் எங்கள் பலம் பலத்தை இழந்தால் இனத்தை இழந்தால் அப்ப எப்படி இந்த நிலத்தின் அரசியலையும் அதிகாரத்தை அதன் ஆனால் தீர்மானிப்பான்னா நான் அதிகாரமற்ற அடிமை ஆயிடுவேன் கண்ணு முன்னாடி எங்களுக்கு ஈரத்தில் நடந்தது அது ஏன் இளம் இலங்கை ஆண்ட நங்கேஸ்வரர் ராவணன்னா என் பார்த்த ஆண்ட பூமி தமிழர் தேசம் இன்னைக்கு நான் நாடற்ற நாடோடி ஆகி அது உலகத்தில் ஒருவே கண்டுக்கிட்டேன் நாளைக்கு இதே நிலம் இங்கே வரும்போது ஒன்றும் பண்ண மாட்டாங்க ஏன்னா திணிக்கிறேன் அவால் இந்த வட இந்திய ஓட்டு காங்கிரஸ் ஓட்டும் இல்லை திமுக அதிமுக ஓட்டும் இல்லை எனக்கு சுத்தமா இல்லை அவ்வளவு பிஜேபி ஓட்டல் அப்ப தான் அவங்க வந்து நாங்கள் காவிக்குடியை பறக்கொடுவோம் தாமரை மலரும் அப்படி சொல்றதை இந்தியா நாங்கள் டைம்ல தான் நம்ம சொல்றோம் என்ன லைன் பெருமிச்சு கொடு வடகிழக்கு மாநிலங்கள் போல கொடுத்தா எங்க இருக்கான் எஸ்எல் தங்கிருக்கான் அது முகவரி என்ன அவன் எவ்வளவு நாள் தங்குவான் என்ன வேலைக்கு வந்துருக்கான் அந்த விவரங்கள் இப்போ கனடாவுக்கும் அமெரிக்கா போனால் அங்கிருந்து கடினம் வரணும் ஸ்பான்சர்ஷிப் லெட்டர் வரும் அது வரும்போது நான் நான் எங்கே போய் தங்குவேன் இந்த விடுதியில் தங்குவேன் இந்த வீட்டில் தங்குவேன் இந்த கலாச்சார விழாவுக்கு வந்திருக்கேன் இல்லை இங்கே ஒரு அரசு ஒரு இலக்கிய விழாவுக்கு வந்திருக்கேன் அப்படின்னு அவங்களுக்கு கொடுத்தா தான் அவன் அனுமதியை தருவான் உள் நுழைவு அனுமதி வீட்டா அப்போ அது மாதிரி ஒன்று இருக்கணும்ல நாங்கள் திரிபுரா மேகாலயெல்லாம் போகும்போது இந்த இன்னர் லைன் பெர்மிட் அந்த எடுத்துக்கிட்டு தான் போனோம் உள் நுழைவு அனுமதி பெற்றுக்கிட்டு தான் போனோம் இப்போ அந்த மாதிரி ஒன்றை கொண்டு வாங்கன்னா கொண்டு வரலையே அந்த ஆறு நமக்கு ஆறு பேர் சேர்ந்து நம்ம மீன் நம்ம பிள்ளை சொன்னாங்க அந்த பகுதியில் மட்டும் இதை செயல்படுத்தினார் அந்த மாவட்ட ஆட்சியர் நீங்களும் செயல்படுத்துமா அதை பத்தி கவலைப்படாமல் இருக்கலாம் ஆனால் அது பேராவத்தான் வந்துட்ட போது நீங்க சும்மர இப்போ சென்னையில் தமிழ்நாட்டில் தலைநகர்ல சவுகார்பேட்டைன்னு ஒரு தனி நாடு இருக்கா இல்லையா அங்க நீங்கள் இடம் வாங்க முடியுமா வீடு வாடகை காங்க அங்கே முழுக்க எந்த இருக்கு அப்ப தமிழ்நாட்டு தலைநகருக்குள்ள அவன் ஒரு நாடு வச்சுருந்தான் ஆனா அங்க வந்துகிட்டு மகாலட்செயந்திக்கு கறி விங்காதீங்க டே உனக்கு வேணான்னா நீ விங்காம இது அன்னைக்கு தான் ஞாயிற்றுக்கிழம்தான் நான் அரைக்கலை கறி வாங்கி அன்னைக்குதான் என் மக்களை சாப்பிடுவோம் நீ சாப்பிட வேணான்னு நீ சாப்பிடாம இரு என்னை சாப்பிட கூடாதுன்னு சொல்றது உனக்கு யாரு உரிமை கொடுத்தது நீ சொல்லலாம் பாருங்க மகாபலட்சயந்திக்கு கடை மூடு அரசை சொல்லுத என்ன கொடுமை பாரு

தமிழர் தமிழரசன் தமிழ் இனியால் தமிழ் தமிழ் மரணம் திராவிட அவனுக்கு மொழி திராவிடன் எந்த மொழியை வச்சுறேன் தேவைக்கு சேர்த்தா தானே அது திராவிடங்கள் திருநாடு அதுன்னு திராவிடங்களுக்கு திருநாடு தமிழர் நாடுதான் அது தூக்கிடா தூக்குறான் பாத்தா நீங்க ரொம்ப நாள் உங்க பாட்டை பாடிக்க மணன் மணியனே நீங்க விடுங்க சுந்தர்னா பாட்டை எந்த பாட்டை புரட்சி பாவம் பாட்டிக்கலாம் தான் தமிழ் தாய் வாழ்க்கை அது நல்லா தானே இருக்குது வேணா நிச்சயம் சரி இன்னும் வேற இன்னும் ஒரு தடவை மறுபடியும் பதிவு கூட பண்ணுவோம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது அதனால தான் அதில் ஆரிய போல் வளப்பொழிந்து அந்த அந்த வரியை தூக்கிட்டு ஐம்பது ஆண்டுகளா திராவிட முன்னேற்ற அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த நேம் தெரிஞ்சுதானே மக்கள் வாக்களிக்கிறாங்க அதுல இன்னும் அதுல வந்து அதுல வந்து தம்பி நீங்க தெரிஞ்சுக்கணும் சின்ன வந்து இந்த திராவிடம்ங்கிற கோட்பாடை ஏற்று திராவிடம்ங்கிற கருத்தியலை ஏற்றி உங்க வாக்கு செலுத்துறாங்கன்னு நீங்க சொல்றது மாதிரி ஒரு வேடிக்கையான ஒன்று கிடையாது திராவிடம்னா என்னன்னு அந்த கட்சியில் இருக்கவங்களுக்கு தெரியாது காசு கொடுத்தா போடுவாங்க அது முதலமைச்சரே பேசுறாங்க காசு கொடுத்தா தான் கூட்டம் வரும் காசு கொடுத்தா தான் கட்சிக்காரனை வேலை செய்வான் திராவிட கருத்து ஆ நாங்களா திராவிட திராவிட கருத்து அதான் இங்க தமிழ் தான் இருக்கு தமிழர் நாங்க தமிழ் தேசம் இது ஏன் தேசம் அதனால இந்த கருத்தியல் தான் சரின்னு நினைக்கிறான் ரொம்ப நாளா ஏன் வந்துட்டான் நாடே என் நாடு நாடுன்னு சொல்லக்கூடாது உலகம் படவேங்கடம் குமரி ஆயுத தமிழ் ஊரும் நல்ல உங்களுக்கு திராவிட ஆட்சின்னு கூட சொல்ல தெரியும் சொல்ல முடியல கூச்ச மாதிரி தமிழர் நாடு தமிழர் ஆட்சி தமிழர் ஆட்சி அப்படின்னு சொல்லணும் அது சொல்ல மாட்டீங்க நீங்க சொல்ல மாட்டீங்க திராவிடர் ஆட்சி திராவிட ஆட்சி கூட சொல்ல முடியல மாடல் மாடல் தான் இப்போ இப்போ வந்து அந்த அவர் பேர் நடந்தது அந்த உப்பு உங்க பேசுன உப்பு இருக்கா இப்ப கேள்வி வைப்பீங்க சமந்தா ஒரு மாடல் அதான ஒரு மாடல் ரம்மி விளையாடுங்க பணத்தை அள்ளுங்க அந்த ஒரு மாடல் புரிய அது ஒரு மாடல் அப்ப வந்து இந்த கட்டு கம்பிக்கு வரவே ஒரு மாடல் அது மாதிரி இது ஒரு மாடல் அது ஏற்றத்துல ஒரு வார்த்தை வந்துருது வந்தது தான் ஒருவர் ஒரு சர் ஒருவன் அப்படின்னா அதெல்லாம் இல்லை ஒருவன் ஒருவன் முதலாளிகள் வருது முருகனையே அப்பா முருகா அப்படங்கோல்ப்படுறாங்க என்ன பார்க்க பண்ணிட்டாங்க அப்படி குடிச்சிக்கிங்களா வரை அது மாதிரி ஒரு அவர் இல்ல அது மாதிரி வரல انا என்னன்னா அவர் தமிழ்நாடு தமிழகம்னு சொல்றத சொல்றதுக்கு திருப்பி எந்து பேசுறதுக்கு டீம் காக்கு டைம் இல்லங்க இல்ல நீங்களே படிச்சதalle தமிழக முதல்வரنده இவர் கைக்கு ரெண்டாவது இவங்க Adikra சோறுட்டில எல்லாமே தமிழக முதல்வர் தமிழக முதல்வர் தமிழகம் அதா இருக்கு

என்னத்தையா சொல்லி குளத்து குட்டை குழப்பம் அப்படி குளத்து விட்டு திசை விட்டு திசை விட்டு ஆளுநர் வேண்டாம் போராட்டம் ஆளுநர் ஆளுநர் திரும்ப பேர் இல்ல ஆளுநர் பதவியே திரும்ப பேருங்கிறதா எங்களுடைய நிலைப்பாடு அதுதான் பேரறிஞர் அண்ணா அவர்களும் முன்வைச்சாங்க ஆட்டுக்கு தாடி நாட்டுக்கு ஆளுநர் எது கவர்னர் எதுக்கு அதை இப்ப முதல்ல திமுக வந்து ஆளுநரை திரும்ப பெற சொல்லுங்க மறுபடியும் உடனே சரணடைஞ்சு இந்த தமிழ்நாடு தமிழ் மாநாட்டினுடைய வளர்ச்சிக்கு உதவ திட்டங்களை நிறைவேற்றி எங்களுக்கு ஒத்துழைக்க சொல்லுங்கன்னு குடியரசுத் தலைவர் கணித்து அப்ப திரும்ப பெருந்த போய் எங்க எங்களுக்கு சொல்லுங்க